அன்பு தோழமைகளுக்கு அடியேனின் மகிழ்ச்சி வணக்கங்கள். இன்று மகாவீரர் ஜெயந்தி. சைத்திர மாதத்தின் பதிமூன்றாவது நாள் அவதரித்தவர். இதை ஏன் நாம் கொண்டாடுகிறோம்? குறிப்பாக சமண மதத்தைச் சேர்ந்தவர்கள், அதாவது ஜெயின்ஸ் என்று சொல்லக்கூடிய ஜைனர்கள் இதை விமரிசையாக கொண்டாடுகிறார்கள். அரசு விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டிருப்பதிலிருந்தே இதன் சிறப்பு தெரிகிறதே. இதன் பின்னணிதான் என்ன? மகாவீரர் யார்? வாங்க தெரிஞ்சுக்கலாம். வர்த்தமானர் மகாவீரர் கிமு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார். ஆனாலும் பிறந்த ஆண்டு இன்றளவும் சர்ச்சைக்குரியதாகவே இருக்கிறது. வைசாலி நாட்டின் சத்திரிய குடும்பத்தைச் சேர்ந்த சித்தார்த்தர் மற்றும் திரிஷலா ஆகியோரின் மகனாக அவதரித்தார். பெற்றோர் வர்த்தமானர் என்று பெயரிட்டனர். திரிஷலா ஒரு பதிமூன்று பதினாலு கனவு காண்கிறாள். பலனை அறிய ஜோதிடர்களை அணுகும் போது அவர்கள் ஒன்று மகாவீரர் பேரரசராவார், இல்லாவிடில் முனிவராக மாறுவார் என்றனர். அவர் பேரரசராகவில்லை. தனது முப்பதாவது வயதில் நாட்டை துறந்து ஞானம் தேடி வெளியே சென்றார். பனிரெண்டு ஆண்டுகள் கடும் தவம். பின்பு சத்தியம், அஹிம்சை, பிரம்மச்சரியம், பற்றில்லா வாழ்வு, பிறர் பொருளுக்கு ஆசைப்படாதிருத்தல், இப்படி பல விஷயங்களை மக்களுக்கு எடுத்துரைத்தார். இவருடைய பிறந்த நாளை மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் நாளாகவும், அமைதியை நிலைநாட்டவும், ஏழைகளுக்கு உணவு உடைகளை தானமளித்தும் பிரார்த்தனை செய்தும் கொண்டாடுகிறார்கள். ஜைன மதம் ஒரு முக்கியமான கொள்கையை கடைபிடிக்கிறது. அது எந்த ஒரு உயிருக்கும் தீங்கிழைக்காமை. மகாவீரர் பீகாரில் அவதரித்தவர். எனவே அங்குள்ள மக்கள் இந்நாளில் பிரார்த்தனை செய்வதோடு உண்ணாவிரதம் இருந்து மகாவீரரை வழிபாடு செய்கிறார்கள். ஜைன மதத்தின் இருபத்தி நான்காவது தீர்த்தங்கர், அதாவது கடைசி தீர்த்தங்கர் இவரே. சமய வழிகாட்டிகளைத்தான் தீர்த்தங்கர் என்று அழைப்பார்கள். நம் நாட்டின் பழம்பெரும் மதமாக சமண மதம் இருந்தது, இருக்கிறது, இருக்கும். காரணம் என்ன தெரியுமா நேயர்களே? எக்காலத்திற்கும் பொருந்தக்கூடிய நம் வாழ்வில் கடைபிடிக்கக்கூடிய நல்ல தத்துவங்களை புரிதலோடு அன்றாட வாழ்வில் அனுசரிக்க பழகிக்கொண்டு தன்னையும் தன்னை சுற்றி இருக்கும் எல்லா ஜீவராசிகளையும் நேசிக்க வேண்டும் என்பதை அக்கறையோடு எடுத்துச் சொல்லும் மகாவீரரின் உபதேசங்களை நாளும் வாழ்வில் கடைபிடிப்போம், முன்னேறுவோம்.
அவரோட கோயிலை பார்க்க விருப்பமா? அப்போ நேராக பீகார் பவாபுரியில் பகவான் மகாவீரரின் ஜல் மந்திர் இருக்கு. போய் அவரோட சரண பாதுகைகளை தரிசனம் செய்துவிட்டு வாருங்களேன். நேயர்களே, இன்றைக்கு நம் அன்றாட வாழ்வே பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது. நாம் அதிலேருந்து வெளியே வரணும்னா இப்படிப்பட்ட மகானுபாவர்களின் சரித்திரத்தை படித்தாலோ அல்லது கேட்டாலே நம் மனதுக்கு அமைதி கிட்டும். எனவே அவ்வப்போது இம்மாதிரி நம்மை பேட்டரி சார்ஜ் செய்து கொண்டால் ஒவ்வொரு நாளும் நன்னாளே. சேனலை பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் எல்லா குழுக்களிலும் பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.